Sri Saya creation health tips உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கனாக்கா கத்திரிக்காய் சட்னி செய்ய போகிறோம். இந்த கத்திரிக்காயை நீங்கள் டைரெக்டாக அப்படியே முழுசாகவே சுட்டுட்டு தோலை உரிச்சிட்டு செய்யலாம். நான் வந்து சும்மா வதக்கிட்டு தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு ஒரு நாலு பல், இஞ்சி, பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிள்ளை, கடலைப்பருப்பு. ஒரு வாணலியில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதில் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு அதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ஸோ இந்த கத்திரிக்காய் நிறைய பேர் எனக்கு அரிப்பாக இருக்குது, ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இது best anti cancer agent. So cancer வராமல் தடுக்கக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் இதில் இருக்குது. எல்லா வகையான புற்றுநோய்களுக்குமே இது ரொம்ப நல்லது, யூஸ் பண்ணலாம். ஸோ இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, இஞ்சி துண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிள்ளை. ஸோ இதை இந்த கருவேப்பிலையெல்லாம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுறோம். இது எல்லாமே பார்த்திங்கனாக்கா நல்லா ஹேர் க்ரோத்துக்கு, விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிறதுனால கண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்காக தான் இந்த கருவேப்பிலையெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலையெல்லாம் அப்படியே இருந்ததுன்னா சாப்பிட மாட்டாங்கல்ல, எடுத்து போட்டுருவாங்க. அதனால தான் இப்படி ஆட் பண்ணி அரைச்சிடுறது. ஸோ இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். அதோடு சேர்த்து நாம் எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கட்டும். இதுலேயே நமக்கு தேவையான அளவுக்கு உப்பும் புளியும் போட்டுடலாம். இப்போ உப்பு புளி ரெண்டையுமே இதோட ஆட் பண்ணிடுறோம். இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா இந்த ஆவியிலேயே இதோட தண்ணியிலே வெந்துடும். நல்லா நல்லா வேகட்டும். ப்ளஸ் நல்லா வதங்கிடும். அதுக்கப்புறமா நம்ம அரைக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை அப்படியே ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் ஒரு ரெண்டு ஓட்டு தான் ஓட்டணும். ரொம்ப கர நைஸாக அரைக்க வேண்டாம், கரபரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சுக்கலாம். நம்ம இதை மிக்சியில் நல்லா அடித்தாச்சு சட்னியை. அதில் கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிடலாம். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சோன்னா இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலை, வெங்காயம் சும்மா கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், ரொம்ப வெங்காயம்லாம் வேண்டியதில்லை.
நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி எதுக்கு இதில் போட்டுடலாம். நல்லா நம்ம எடுத்து வச்சுருக்க சட்னியை போட்டுடலாம். ஸோ எல்லா சட்னியும் போட்டு கொஞ்சமாக வேணால் தண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிண்டிடுங்க. ஸோ சுவையான கத்திரிக்காய் தக்காளி வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியானதும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. So தோசையை ஊற்றி எடுத்தாச்சு. அதோடு சேர்த்து இந்த சட்னி சுவையாக இருக்கும். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அருமையாக இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.